2020ல வந்த கேள்விக்குரிய ஒரு பேப்பர். சரியா? அதற்குரிய ஓட்ட ஆயிடைகளையும் அதற்குரிய மீடிரன்களையும் நம்ம குறித்து காட்டிட்டோம். வழமை போலயே ஆயிடை ஒன்று தரப்பட்டிருந்தா நம்ம என்னத்தை கண்டுபிடிக்கணும்? நடுப்பெருமானம். எக்ஸ்ன்ற லெட்டர் என்னத்தை குறிக்கும் அப்படின்றத நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கணும். எக்ஸ்ன்றதுதான் நடுப்பெருமானத்தை குறிக்கும். இந்த ஆயிடைக்குரிய நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா இதனுடைய கீழெல்லையவும் மேலெல்லை, கீழெல்லையவும் மேலெல்லையும் கூட்டி அதனை இரண்டால் வகுக்க வேண்டும். கீழெல்லையும் மேலெல்லையும் கூட்டி இரண்டால் வகுக்க வேண்டும். இங்க கீழெல்லை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 131. அதனுடன் 141 கூட்டி இரண்டால் வகுக்க வேண்டும். வகுக்கும்போது 136ன்னு வரும். சரியா? 136. அதே மாதிரி அடுத்தது என்ன செய்வோம்? 142ஐயும் 152ஐயும் கூட்டி அதனை இரண்டால் வகுக்க வேண்டும். 147ன்னு வரும். சரியா? அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 153க்கும் 163க்கும் சரியா நடுவுல யார் இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 158. நடுப்பெருமானத்துக்கு கூட்டி கழிச்சு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு கடினமா இருந்தா இலகுவாவே தெரியும். 131க்கும் 141க்கும் நடுவுல மிடில் யார் இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 136. அதுதான் நடுப்பெருமானம். அதற்கு அடுத்ததா 169 வரும். இங்கே 180. நடுப்பெருமானங்கள் இலகுவாவே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அடுத்து 191, 202 வரும், 213, 224. நடுப்பெருமானங்களை கண்டுபிடித்து முடித்துட்டோம். இப்போதான் நம்ம முக்கியமான வேலைக்கு வரோம். கேள்வியில சொல்லியிருந்தாங்க 175 to 185 இன் நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக கொண்டு இடையே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 175 to 180ன்னு ஒரு ஆயிடை இருக்குதானே, அதற்குரிய நடுப்பெருமானம் தான் இவர். இந்த 180 இவரை எடுகொண்ட இடையாக கொண்டு கேள்வியை செய்ய சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன எடுகொண்ட இடை அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு இந்த மீடிரன் இருக்காங்க தெரியுமா? இந்த மீடிரன்லயே உயர்ந்தபட்ச மீடிரன் யாருக்கு இருக்கிறோ, சரியா பாருங்க, மீடிரன்லயே உயர்ந்தபட்ச பெருமானம் யாருக்கு இருக்கிறோ இவரை வந்து நம்ம ஆகார வகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆகார வகுப்பு, இது ஒரு முக்கியமான விடயம். ஆகார வகுப்பு, சரியா? ஆகார வகுப்பு. நம்ம எடுகொண்ட இடை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா இந்த மீடிரன் இருக்குதானே, இந்த மீடிரன்ல யாருக்கு உயர்ந்தபட்ச மீடிரன் இருக்கோ அவரை ஆகார வகுப்புன்னு சொல்றோம். அந்த ஆகார வகுப்பினுடைய நடுப்பெருமானத்தை தான் நம்ம உத்தேச எடையாக எடுத்துக்கொள்ள போறோம். உத்தேச எடை அல்லது எடுகொண்ட எடை. பேப்பர்ல எடுகொண்ட இடைன்னு யூஸ் பண்ணிருக்கிறனால நம்மளும் எடுகொண்ட இடையினே வைத்துக்கொண்டு செய்வோம். ஆகார வகுப்பினுடைய நடுப்பெருமானம் தான் எடுகொண்ட எடை. ஆகார வகுப்புனா என்ன? மீடிரன்கள்ல உயர்ந்தபட்ச மீடிரன் கொண்டுள்ள வகுப்பை ஆகார வகுப்புன்னு சொல்லுவோம். அதற்குரிய நடுப்பெருமானத்தை தான் நம்ம எடுகொண்ட இடைன்னு சொல்லுவோம். சரியா? எடுகொண்ட இடை. இங்க அடுத்து இன்னொரு கோலம் நம்ம கண்டுபிடிக்கணும், டி.
சரியா? டி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விலகல். தமிழ்ல வந்து விலகல் அப்படின்னு சொல்லுவோம். விலகல், விலகல். சரியா? இந்த டி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? இந்த ஃபில் காலம் எல்லாத்துலயுமே நம்ம அந்த டி பெருமானத்தை கண்டுபிடிச்சு ஃபில் பண்ண போறோம். அதற்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆகார வகுப்பு எது, எடுகொண்ட இடை எது. ஓகே, எடுகொண்ட இடைன்னு வந்து என்ன செய்ய போறோம்? ஆகார வகுப்பினுடைய நடுப்பெருமானம் தான் எடுகொண்ட இடையாக இருக்கும். அந்த எடுகொண்ட இடையை நம்ம ஒரு இடத்துல சைட்ல நோட் பண்ணி வைத்துக் கொள்வோம். அடுத்து விலகல் கண்டுபிடிக்கிறது கவனமா விளங்கிக்கணும். இந்த குறிப்பிட்ட வகுப்பாயிடை இருக்குதானே, அவருடைய நடுப்பெருமானத்தை கண்டுபிடிச்சிட்டோம் தானே. அந்த நடுப்பெருமானத்துல இருந்து இந்த நடுப்பெருமானம் எவ்வளவு? 136. அதிலிருந்து இந்த எடுகொண்ட இடையை கழிக்க வேண்டும். இவ்வாறு தான் விலகல் கண்டுபிடிக்கணும். என்ன சொல்றேன், திரும்ப சொல்றேன் பாருங்க. தரப்பட்டுள்ள வகுப்பாயிடையின் நடுப்பெருமானத்திலிருந்து, சரியா, தரப்பட்டுள்ள வகுப்பாயிடையின் நடுப்பெருமானத்திலிருந்து எடுகொண்ட இடையை கழிக்க வேண்டும். எடுகொண்ட இடை எவ்வளவு? 180. இதை கழித்தீங்கன்னா உங்களுக்குரிய விடை மறை 44ன்னு வரும். சரியா? மறை 44. பெருமானங்கள் ஈஸியா தான் வரும். ஆனா இந்த ப்ரொசீஜர் என்னன்றதை கவனமா விளங்கிக் கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த வகுப்பினுடைய நடுப்பெருமானத்திலிருந்து எடுகொண்ட இடையை கழிப்போம். அப்ப 136ல இருந்து 180 கழிச்சோம்னா எவ்வளவு வரும்? மறை 44. இந்த மாதிரி ஒவ்வொரு காலமையும் நம்ம ஃபில் பண்ணணும். அடுத்து என்ன செய்வோம்? இந்த இதுல இருந்து இந்த குறிப்பிட்ட வகுப்பினுடைய நடுப்பெருமானம் 147, அதிலிருந்து எடுகொண்ட இடையை கழிக்க வேண்டும். எல்லாத்துல இருந்துமே எடுகொண்ட இடையை தான் கழிப்போம். 180 கழித்தீங்கன்னா மறை 33, மறை 33. அதற்கு அடுத்தது 158ல இருந்து 180 கழிப்போம். குறிப்பிட்ட நடுப்பெருமானத்திலிருந்து 180 கழிக்கணும். அவ்வளவுதான் நமக்குரிய வேலை. மறை 22. இந்த மாதிரி அடுத்தடுத்ததை கழிப்போம். மறை 180 இங்கிருந்து கழித்தீங்கன்னா மறை 11 அப்படின்னு வரும். அடுத்து இங்க என்ன செய்யணும்? இந்த நடுப்பெருமானத்திலிருந்து எடுக்கொண்ட இடையே கழிப்போம். 180ல இருந்து 180 கழிச்சா 0 தான் வரும். 0 தான் வரும். அடுத்து 191ல இருந்து 180 கழிக்கணும். கழிக்கும் போது நேர் 11. ஓகே, நேர் 11ன்னு நம்ம கிளியரா எழுதிக்குவோம். அடுத்து 202லிருந்து எடுகொண்ட இடையை கழிக்கும் போது நேர் 22 வரும். நேர் 22. 213லிருந்து 180 கழிக்கும் போது நேர் 33, நேர் 33. அடுத்து 224லிருந்து 180 கழிக்கும் போது நேர் 44, 44. இவ்வாறு தான் விலகல் கண்டுபிடிக்க வேண்டும். சரியா?
மீடிரன் பெருமானங்கள்ல யாருக்கு மீடிரன் அதிகமா இருக்கோ அவரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆகார வகுப்பு. அந்த ஆகார வகுப்பின் நடுப்பெருமானம் தான் உத்தேச இடை அல்லது எடுகொண்ட இடைன்னு சொல்லுவோம். அவ்வளவுதான் இங்கே நமக்குள்ள டாஸ்க். அதுக்கடுத்து விலகல் காலம் ஃபில் பண்ண குறிப்பிட்ட அந்த ஆயிடையின் நடுப்பெருமானத்திலிருந்து விலகல் பெருமானம். சரியா? விலகல்னா எடுக்கொண்ட இடையை கழிக்கிறோம். 136ல இருந்து 180 கழிக்கும் போது மறை 44, 147ல இருந்து மறை 180. சரியா? அதுல இருந்து 180 கழிக்கிறோம், மறை 33. இந்த நடுப்பெருமானத்திலிருந்து உத்தேச இடையை கழிக்கிறோம், மறை 22. அடுத்து 169ல இருந்து உத்தேச இடையை கழிச்சீங்கன்னா மறை 11. அடுத்து 180ல இருந்து அதே 180 கழிக்கும் போது 0. சரியா? 0. அடுத்தபடியா 191லிருந்து உத்தேச இடை 180 கழிக்கும் போது நேர் 11, அடுத்து நேர் 22, நேர் 33, நேர் 44. இந்த மாதிரி விடைகளை கண்டுபிடித்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இங்கே ஐந்தாவது ஒரு குளம் வெறுமனே இருக்குதே, அவர்ல யார் எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா FD. ஏற்கனவே செய்த 2018-19 பேப்பர்ல எல்லாம் என்ன செய்தோம்? FX கண்டுபிடித்தோம். இங்கே விலகல்னு ஒரு ஆளை புதுசா கொண்டு வந்துட்டோம் தானே, அதனால இந்த மீடிரனை விலகல் பெருமானம் டியால பெருக்கிறோம். FI டியால் பெருக்கும் போது FD கிடைக்கும். சரி, பெருக்கி எழுதுவோம். யாரை பெருக்கணும்? 2ஆல மறை 44 பெருக்குனீங்கன்னா மறை 88, மறை 88. அடுத்து 4ஆல மறை 33 பெருக்கணும். F பெருமானம் 4, D பெருமானம் மறை 33. பெருமானங்கள் பெருக்கும் போது அடையாளத்தையும் கவனமா பார்த்துக்கணும். ஆகவே இங்கே மறை 132 அப்படின்னு வரும். அடுத்தது 5ஆல மறை 22 பெருக்குனீங்கன்னா மறை 110. 6ஆல மறை 11 பெருக்குனீங்கன்னா மறை 66. 8ஆல 0 பெருக்குனா, 8ஆலன்னு இல்லை, எந்த ஒரு நம்பரால பூஜ்ஜியத்தை பெருக்கினாலும், பூஜ்ஜியம் தவிர்ந்த வேறு எந்த ஒரு முழு எண்ணாலும் பூஜ்ஜியத்தை பெருக்கும் போது நமக்கு விடை பூஜ்ஜியமா தான் கிடைக்கும். சரியா? பூஜ்ஜியமா கிடைக்கும். அடுத்தது பெருக்கும் 5ஆல நேர் 11 பெருக்குனீங்கன்னா நேர் 55, நேர் 55. அடுத்து 4ஆல நேர் 22 பெருக்கும் போது நேர் 88. அதற்கு அடுத்தது 3ஆல நேர் 33 பெருக்க போறோம். பெருக்கும்போது நேர் 99. இறுதியாக என்ன செய்ய போறோம்? 3ஆல நேர் 44 பெருக்க போறோம். பெருக்கும்போது நேர் 132ன்னு வரும். சரியா? நேர் 132. என்ன செய்திருக்கிறோம்? இன்னொரு முறை கிளியரா பார்ப்போம். எஃப் ஆல டி பெருமானத்தை பெருக்கிருக்கோம், வேற ஒண்ணுமே இல்லை. எஃப்ன்றது மீடிரன், அதால விலகல் பெருமானங்களை பெருக்கி எடுத்திருக்கோம். சரியா? பெருக்கி எடுத்துட்டு இங்க நம்ம இடை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடு என்னன்னா கொஞ்சம் வித்தியாசமான சமன்பாடு என்னன்றதை பார்ப்போம். இடை கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடை சமன் ஏ சக சிக்மா FD இன் கீழ் சிக்மா எஃப், இதுதான் இங்கே உள்ள நம்ம சமன்பாடு. எடுகொண்ட இடை மெத்தட்ல செய்யும் போது நம்ம சமன்பாடு இந்த சமன்பாடு தான் யூஸ் பண்ண போறோம். ஏ பிளஸ் சிக்மா FD இன் கீழ் சிக்மா எஃப். இங்கே ஏன்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் நமக்குரிய எடுகொண்ட இடை. ஏன்றது தான் எடுகொண்ட இடையாக இருக்கும். எடுகொண்ட இடை. இந்த டேர்ம்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். எடுகொண்ட இடை அல்லது உத்தேச இடை, இந்த ரெண்டு டேர்முமே ஏக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். சிக்மா எஃப்டி கண்டுபிடிக்கணும் தானே. சிக்மா எஃப்டியும் கண்டுபிடிக்கணும், சிக்மா எஃப்பும் கண்டுபிடிக்கணும். சிக்மா எஃப்டி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா ரெண்டு மெத்தட்ஸ் இருக்கு. நீங்க அவ்வளோ பெருமானதையும் கூட்டணும், நேர்மறை எல்லாமே ஒன்றா கூட்டணும். அதை விட இன்னொரு ஈஸியான மெத்தட் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. மறை பெருமானங்கள் எல்லாம் தனியா கூட்டி எடுங்க, நேர் பெருமானங்கள் எல்லாம் தனியா கூட்டி எடுங்க. சரி, மறை பெருமானங்கள் எல்லாம் நம்ம தனியா கூட்டி எடுப்போம். என்ன செய்யணும்? 88 சக 132 சக 110 சக 66, இந்த பெருமானங்கள் எல்லாம் கூட்டி எடுத்தீங்கன்னா மறை 396 அப்படின்னு வரும். மறை 396. அதே மாதிரி நேர் பெருமானங்களை தனியா கூட்டி எடுத்துக்குவோம். 55 சக 88 சக 99 சக 132. இதை கூட்டினீங்கன்னா நேர் 374, நேர் 374. கடைசியா நம்ம சிக்மா எஃப்டி கண்டுபிடிக்கும் போது பாருங்க, இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும், அவ்வளத்தையும் மறையும் நேரையும் போட்டு ஒரே இதாக குழப்பிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்கு பதிலாக தான் நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா எஃப்டி கண்டுபிடிக்க மறை பெருமானங்களை தனியாக கூட்டி அதற்குரிய பெருமானத்தை எடுத்துட்டோம், நேர் பெருமானத்தை கூட்டி தனியாக எடுத்துட்டோம். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டுவோம். இவங்க ரெண்டு பேரோட கூட்டுத்தொகை பார்ப்போம். மறை 396 சக 374. ரெண்டுலையுமே அடையாளம் வித்தியாசமா இருக்கிறனால என்ன செய்ய போறோம், கழிக்க போறோம். கழிச்சிங்கன்னா 22ன்னு வரும். 22 பெரிய நம்பருக்கு மறை பெருமானம் இருக்கனால இவருக்கும் மறைன்னு வரும். சிக்மா எஃப்டியினுடைய பெருமானம் மறை 22ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். திரும்ப சொல்றேன் பாருங்க, மறை பெருமானம் நேர் பெருமானம் தனித்தனியா கூட்டி எடுத்து அவர்கள் ரெண்டு பேருடையும் கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்கும் போது மறை 22, மறை பெருமானம் வரலாம். சரியா, மறை பெருமானம் வரக்கூடியதாக இருக்கும். சில நேரம் நேர் வரும், சில நேரம் மறை வரும். சிக்மா எஃப்டி கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி சிக்மா எஃப் பெருமானத்தையும் நம்ம கண்டுபிடிப்போம். சிக்மா எஃப் ஏன்னா நம்ம இந்த சமன்பாடுல பிரதியிடணும் தானே, உத்தேச இடை தெரியும். இப்ப சிக்மா எஃப்டியும் கண்டுபிடிச்சு எடுத்துட்டோம். சிக்மா எஃப் மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னா பிரதியிட்டு விடை எடுக்கலாம். சிக்மா எஃப் கண்டுபிடிக்க எல்லா இந்த ஃப்ரீக்வன்சி இந்த மீடிரன்ல உள்ள எல்லா பெருமானங்களையும் கூட்டணும். 2 சக 4 சக 5 சக 6 சக 8 சக 5 சக 4 சக 3 சக 3 கூட்டுனீங்கன்னா ஒட்டு மொத்தமா 40ஆக வருகிறது. இங்கே 40ஆக வருகிறது. ஓகே, கண்டுபிடிச்சிட்டோமா? சிக்மா எஃப்டியும் தனியாக கண்டுபிடிச்சிட்டோம், சிக்மா எஃப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். இதை கொண்டு போய் அந்த அட்டவணையில பிரதியிட்டு நமக்குரிய விடையை எடுக்க போறோம். சரி, இடை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? எடுகொண்ட இடை எவ்வளவு? ஏக்கு பதிலாக எடுகொண்ட இடை, அதுதான் நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கோம். 180. 180. சிக்மா எஃப்டி எவ்வளவு? இந்த பெருமானங்களை நான் இன்னைக்கு அழித்துக்கொள்றேன். கண்டுபிடித்த பெருமானங்களை இந்த அட்டவணையில இந்த சமன்பாட்டில் பிரதியிடுவோம். உத்தேச இடை நமக்கு தெரியும். ஏ வந்து 180 சக சிக்மா எஃப்டி எவ்வளவு தந்திருக்கிறாங்க? சிக்மா எஃப்டி வந்து மறை 22. இது ஒரு பின்னமா வர்றனால ஒரு பிராக்கெட் போட்டுப்போம். மறை 22இன் கீழ் சிக்மா எஃப் எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கூட்டுத்தொகை கண்டுபிடிச்சிருக்கிறோம் 40. சிக்மா எஃப்டி மறை 22, சிக்மா எஃப் வந்து 40. 180 நேரும் மறையும் பெருக்கப்படும் போது பிராக்கெட் அர்த்தம் பெருக்கல், நேரும் மறையும் பெருக்கப்படும் போது மறை 22 40ஆல வகுக்கணும். சரியா? பின்னமாவே வைத்திருக்க கூடாது, வகுத்து தசம பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். 22 40ஆல வகுத்தீங்கன்னா 0.55 அப்படின்னு வரும். சரியா? 0.55ன்னு வரும். வகுக்கிறதெல்லாம் கவனமா செய்யணும். 0.55 வகுத்ததுக்கு பிறகு 180ல இருந்து இந்த பெருமானத்தை கழிக்கணும். கழித்தல் செய்வோம். 180ல இருந்து 0.55 கழிக்க போறோம். என்ன செய்ய போறோம்? 180ல தசமம் இல்லை, ஆனா தசம பெருமானங்களை நம்ம கழிக்கிறனால இதுக்கு நம்மளாவே தசம் 2 வைத்துக் கொள்வோம். இதுல இருந்து 0.55 கழிக்க போறோம். இதுல இருந்து கழிக்க முடியாதாகவே இதுல இருந்து கடன் எடுத்து இங்கே கொண்டு வந்தீங்கன்னா 10, 10ல 5 கழித்தீங்கன்னா 5, இங்கே 9 இருக்கும், 9ல 5 கழித்தா 4, இங்கே வந்து 9 இருக்கும், 9ல 0 கழித்தா 9, இது வந்து 7ஆ மாறிடும் 1. ஆகவே இறுதியாக நமக்குரிய விடை 179.45. 179.45. இதுதான் நமக்குரிய இடை எண்களின் எண்ணிக்கையாக இருக்கும். சரியா? இடை எண்களின் எண்ணிக்கையாக இருக்கும். ஆனா கேள்வியில கேட்டிருக்கிறாங்க, ஒரு மேட்ச், ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல நடக்கிற ஒரு விடயத்தை தானே இதுல குறித்திருக்கிறாங்க. ஆகவே கிரிக்கெட் மேட்ச்ல தசம எண்ணிக்கையில ரன்ஸ் எடுக்க முடியாது தானே. ஆகவே இதை நம்ம கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்ட வேணும். கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்ட வேணும். கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டும் போது இதற்குரிய விடை எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தசமத்துக்கு அடுத்த உள்ள பெருமானம் 5 அல்லது 5 விட கூடியதா இருந்தா முன்னுக்குள்ள நம்பரோட ஒன்றை கூட்டணும். பாருங்க, தசத்துக்கு அடுத்து உள்ள நம்பர் 5 விட குறைவானதாக இருக்கு. ஆகவே 179 அப்படியே வைத்துக் கொள்ளலாம். ஆகவே இந்த போட்டியில எடுக்க போற இடை ஓட்டங்களின் எண்ணிக்கை 179.